ட்விட் ஒன்னை போட்டிருக்கிறார். அதை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திலே வந்து டெலீட் செய்து விட்டார். காரணம் வந்து அதற்கு பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோடனே பயத்தின் காரணமாக வந்து அதை டெலீட் செய்து விட்டார். எந்த அளவுக்கு ஒழுக்க நெறியோடு ஒரு பின்னு கீழே போட்டா கூட சவுண்டு கேட்கும், அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு, ஒழுக்க நெறிமுறைகளோடு சீமான் என்ற ஒற்றை தலைமையில இங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அமைதி காத்து மற்றவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எந்த அளவுக்கு தமிழ் தேசிய கொள்கையில் தெளிவுடனும் அறிவார்ந்த சிந்தனையுடனும் அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இருக்கக்கூடிய எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி நிச்சயமாக இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் டிவிகேவினுடைய தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க இல்லையா? ஆகவே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, தலைவர் எங்கிருந்து வந்தாரோ அவ்வழியிலே தானே தொண்டர்களும் இருப்பாங்க. ஆகவே அவர் வந்து எப்படி சினிமா மோகத்துல இருந்தாரோ அதே போல வந்து தொண்டர்களும் சினிமா மோகத்துல ரீல்ஸ் எடுத்து போட்டு பிரபலமாவதையே ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. அதாவது திரள் நிதியை பத்தி இவனுங்களுக்கு பேச என்ன தகுதி இருக்கு? நாங்க மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மரங்களுக்கும் கிளைகளுக்கும் அரசியல் பண்ணல, மக்களுக்கான அரசியல் தான் பண்றோம்னு அஹ் சொல்லி ஒரு ட்விட்டை வந்து பேசி போட்டிருக்காரு. நீங்க மக்களுக்கான அரசியல் என்னத்தை புடுங்கிட்டீங்க? நீங்க ஒரு ட்விட்டு போட்டீங்கன்னா அவங்க ஆயிரம் ட்விட்டு போடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு அறிவார்ந்த ஒரு சிந்தனைகளும் இல்லை. போட்டு நாம் தமிழர் கட்சி எல்லாம் அடி மேல அடி ட்விட்டுக்கு பதிலடி கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணா அரை மணி நேரத்துல அந்த ட்விட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த ட்விட்டை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த ட்விட்டை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். என்ன இப்போ எழுதியிருக்காங்க அப்படின்றத பிறகு நம்ம பேசுவோம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, டிவிகேவினுடைய மாவட்ட செயலாளர், சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் drprabhu என்பவர் சீமானை நேரடியாக தாக்கும் விதமாக ஒரு ட்வீட் ஒன்னை போட்டிருக்கிறார். அதை போட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திலே வந்து டெலீட் செய்து விட்டார். காரணம் வந்து அதற்கு பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சோடனே பயத்தின் காரணமாக வந்து அதை டெலீட் செய்து விட்டார். அவர் என்ன ட்வீட் போட்டாரு, எதற்காக நம்ம வந்து டிவிகே இந்த கட்சிக்காரர்களை தற்குறிகள் அணில்கள் என்று சொல்கிறோம் அப்படின்ற ஒரு முழுமையான விவரத்தை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சீமான் அண்ணன் அவர்கள் பிப்ரவரி ஏழாம் தேதி திருச்சியில மாநாடு நடத்த போவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறார். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதாவது இப்போதுதான் வந்து டிவிகேவினுடைய மாநாடு முடிந்தது. அடுத்ததாக சீமான் அவர்கள் திருச்சியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பெரிய மாநாடு நடக்க போகிறது என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க எந்த கட்சிக்காரங்களா வேணா இருங்க, அண்ணன் அவர்கள் மாநாடு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு இல்லையா, இந்த மாநாட்டுக்கு ஒரு முறை வந்து பாருங்க. இந்த மாநாடு எந்த அளவுக்கு ஒழுக்க நெறியோடு, ஒரு பின்னு கீழே போட்டா கூட சவுண்டு கேட்கும், அந்த அளவுக்கு ஒரு ஒழுக்க கட்டுப்பாடு, ஒழுக்க நெறிமுறைகளோடு சீமான் என்ற ஒற்றை தலைமையில இங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அமைதி காத்து மற்றவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி எந்த அளவுக்கு தமிழ் தேசிய கொள்கையில் தெளிவுடனும் அறிவார்ந்த சிந்தனையுடனும் அந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இருக்கக்கூடிய எந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி நிச்சயமாக இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் கலங்கரை வலைக்காட்சியின் சார்பாக நாங்க அழைப்பு விடுவதில் பெருமை கொள்கிறோம். அடுத்ததான் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அதாவது drprabhu சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர், இவர் டிவிகேவை சேர்ந்தவர். கொஞ்சம் டிவிகேல ஆனந்த்லாம் எப்படி இருக்காரோ புஷி ஆனந்த்லாம் அதே போல கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து தெரிந்த நபர் தான் அவரு. அவர் ஒரு பல் டாக்டரும் கூட. அங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல சில பேருக்கு, அதாவது கொஞ்சம் ஏழ்மையில இருக்கவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ உதவியும் வந்து இலவசமாக செஞ்சிருக்கிறார், நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சு வர்றார் அப்படின்லாம் சொல்றாங்க. இதற்கெல்லாம் பாராட்டுக்கள். ஆனால் அவர் போட்டு ட்விட், அந்த ட்விட்டை வைத்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பேசு பொருளா இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்றதுதான் ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்னு, சாட்டை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு இதே சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பிரபுவை பற்றி ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார். அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த பிரபுவினுடைய தந்தை அவர் என்ன பண்ணாருன்னா, இது யாரு வந்து எங்களை பத்தி பேசலாம் வந்து யாருக்கு உரிமை இருக்கு, ஆகவே இவங்க நாங்க யாரு தெரியுமா, பிரபுன்றது யாரு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டல் விடும் தோணியில வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு சேனல்ல வந்து பேசியிருந்தாரு. ஆகவே அதை பார்த்து மீண்டும் சாட்டை அண்ணன் அவர்கள் ஒரு காணொலியாக பதிவிட்டிருந்தாரு. ஆகவே இந்த என்ன விஷயம் நடந்து எதற்காக வந்து இப்படி வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது சாட்டை அவர்கள் இந்த பிரபு பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, அதாவது டிவிகேவை சேர்ந்த தொண்டர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்காங்க அப்படின்னா, எப்படி அவங்களுடைய அரசியல் நகர்வுகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கடைக்கு போறது, ஒரு நாவ பழமோ கொய்யா பழமோ வாங்கி தின்னுட்டு அதை வந்து ஒரு வீடியோவாக ரீல்ஸாக எடுத்து அதை வந்து அப்லோட் செஞ்சு, ஆஹா ஆயிரம் வியூஸ் போயிடுச்சு, ஆஹா பத்தாயிரம் வியூஸ் போயிடுச்சு, இத்தனை லைக் வந்துடுச்சு அப்படின்னு பண்றதை தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. மற்றபடி இவங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாவோ எந்த ஒரு ஸ்டாண்ட்லயுமே நின்று ஒரு நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வேலைகளை ஈடுபடுறது கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இதுல என்ன தப்பு? டிவிகேவை சேர்ந்தவர்களுடைய வேலையே வந்து பாத்தீங்கன்னா ரீல்ஸ் போடுறது மட்டும் தான் வேலையா பாத்துருக்கீங்க. எவனாவது உட்காந்து எங்க அண்ணனுடைய கொள்கை இது, இவர் ஆட்சிக்கு வந்தா இதை செஞ்சிருவார் அப்படின்னு சொல்லி பேசுவீங்களா நீங்க? நாங்க பேசுவது போல. ஏன்னா எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு இதுதான் நம்மளுடைய கொள்கை, இதுதான் நம்மளுடைய ஆட்சி வரைவு அப்படின்னு. உங்க அண்ணன் உங்க அண்ணனுக்கே உங்களுடைய ஆட்சி வரைவு என்ன, கொள்கை என்னன்னு விஜய் அவர்களுக்கே தெரியல. அப்ப டிவிகேவினுடைய தொண்டர்கள் எப்படி பேசுவாங்க இல்லையா?
ஆகவே வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, தலைவர் எங்கிருந்து வந்தாரோ அவ்வழியிலே தானே தொண்டர்களும் இருப்பாங்க. ஆகவே அவர் வந்து எப்படி சினிமா மோகத்துல இருந்தாரோ அதே போல வந்து தொண்டர்களும் சினிமா மோகத்துல ரீல்ஸ் எடுத்து போட்டு பிரபலமாவதையே ஒரு வழக்கமாக வச்சிருக்காங்க. இதுல எந்த தவறும் கிடையாது. இப்படி பேசியதால் தான் வந்து drprabhu அவர்களின் தந்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து மிரட்டல் விடும் தோணியில இன்னொரு வீடியோ போட்டிருந்தாரு. சரி, நீங்களே அந்த ட்விட் என்ன அப்படின்றத நிச்சயமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ட்விட்டை நான் இப்போ உங்களுக்கு ஆதாரமா காட்ட முடியல. காரணம், அந்த ட்விட்டு போட்டு நாம் தமிழர் கட்சி எல்லாம் அடி மேல அடி ட்விட்டுக்கு பதிலடி கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணா அரை மணி நேரத்துல அந்த ட்விட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த ட்விட்டை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த ட்விட்டை நான் உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். என்ன இப்போ எழுதியிருக்காங்க அப்படின்றத பிறகு நம்ம பேசுவோம். என்ன ட்விட்டுன்னு பாருங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் தமிழ்நாட்டிற்கு நல்லதோர் விடிவு காலம் வர வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் அனைவரும் நாம் அனைவரும் திரள் நிதி வாங்காமல் உழைத்து கொண்டிருக்கிறோம். நல்லா பாத்துக்கோங்க, திரள் நிதி வாங்காமல் உழைத்து கொண்டிருக்கிறோம். மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மலைகளுக்கும் கிளைகளுக்கும் என்று இல்லாமல் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மலைகளுக்கும் கிளைகளுக்கும் அப்படின்னு இல்லாம மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம். தலைவர் தளபதி மற்றும் எக்ஸ்எம்எல்ஏ என் ஆனந்த் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றி கழகம் ஒரு மாற்றத்திற்கான சக்தியாக உருவெடுத்துள்ளது. பல் சொத்தையானால் அதை பிடுங்கி எறிய வேணும். ஏன்னா அவர் ஒரு பல் டாக்டர், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன் இல்லையா. என்னதான் இருந்தாலும் தொழில் புத்தி கொஞ்சம் வரும்ல. ஆஹ் எப்படி விஜய் அவர்களுக்கு வந்து நடிப்பு எப்படி தொழிலோ, அந்த புத்தி எப்படி இந்த மாநாட்டிலையும் என்ட்ரி சாங் போட்டு வருதோ அதே மாதிரி வந்து இவருக்கும் அந்த தொழில் புத்தி வரும்ல. ஆகையால் என்ன சொல்றாரு பாரு, பல் சொத்தையானால் பிடுங்கி எறிய வேண்டும். தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டி கொண்டிருக்கும் திமுக அரசையும் அவர்களுக்கு துணை போபவர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிடுங்கி எறிவோம். சாட்டையை வைத்து பம்பரமும் சுழட்டலாம், நாட்டையும் திருத்தலாம். இந்த வரி எதற்காக போட்டிருக்காருன்னு நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து இப்ப ஜனநாயகன் படம் வந்து வரப்போகுது இல்லையா, அந்த ஜனநாயகன் படத்தினுடைய அந்த ஃபர்ஸ்ட் போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் வந்து பாத்தீங்கன்னா சாட்டையை வச்சு சுழட்டக்கூடிய வகையில தான் வந்து போஸ்ட் இருக்கு. ஆகவே வந்து அந்த தொழில் புத்தி, விஜய் அவர்களின் தொழில் புத்தி இதுல வந்து இப்ப நுழைத்திருக்கிறார் இவரு. என்னன்னா சாட்டையை வச்சு பம்பரமும் சுழட்டலாமா, நாட்டையும் திருத்தலாமா, அதற்கு தான் வந்து இந்த வரி இடம் பெற்றிருக்கும் நான் நினைக்கிறேன். அதன் பிறகு என்ன சொல்றாரு அப்படின்னா, அது யார் கையில் இருக்கிறது, அதாவது அந்த சாட்டை யார் கையில் இருக்கிறது என்பதில் தான் அதன் மதிப்பு இருக்கிறதா. தமிழக வெற்றி கழகத்தின் மதிப்பை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம் தமிழர்கள் கூடிய விரைவில் அனைவருக்கும் உரிய பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு போட்டிருக்காரு. இப்படிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவகங்கை கிழக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் டி கே பிரபு அப்படின்னு இந்த ட்விட்டை வந்து பதிவு செய்திருக்கிறார். இதுல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, திரள் நிதி, அதாவது திரள் நிதி வந்து அப்படின்னு இந்த பதிவை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இதை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இந்த ட்விட்டினை நான் முழுமையா உங்களுக்கு வாசிச்சு காட்டிட்டேன். அதாவது திரள் நிதியை பத்தி இவனுங்களுக்கு பேச என்ன தகுதி இருக்கு? ஆமா, நான் நாம் தமிழர் கட்சி திரள் நிதி வாங்கி தான் கூட்டம் நடத்துகிறது, திரள் நிதி வாங்கி தான் கட்சியை வந்து மேம்படுத்துகிறது. ஆனா உங்களுக்கு அந்த தேவை இருக்காதே. ஏன் அப்படின்னா, நான் உங்க தலைவர் விஜய் தான் ஆல்ரெடி கூத்தாடியா நடிச்சு காட்டி மக்கள் பணத்தை வந்து டிக்கெட்டின் மூலியமா, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுலயே வந்து அதிகமாக ஒரு டிக்கெட்டை இருநூறு ரூபாய் இருக்க டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் விச்சு வித்து அதன் மூலியமா லாபம் பார்த்து சம்பாதிச்சுட்டாரு. படத்திலேயே உங்களுடைய தலைவருக்கு இருநூறு கோடி சம்பளம் கொடுக்குறாங்க. அது இல்லாம வரி ஏய்ப்பு வர செஞ்சிருக்காரு. க ஒழுங்கா இருக்கிற சொத்துக்கு டாக்ஸ் கூட கட்ட முடியல. அவர் வாங்கின காருக்கு கூட உருப்படியா விஜய் அவர்களால டாக்ஸ் கூட கட்ட முடியல. அப்ப அளவுக்கு அதிகமான சொத்து உங்க தலைவருக்கு இருக்கு. அது மட்டுமா, ஊர்ல இருக்க பெண்களினுடைய வயிற்றுல அடிச்சு பல பெண்களினுடைய தாலியை அறுத்து அவங்களுடைய வாழ்க்கையை இழந்ததற்கு காரணமாக இருந்தது ஒரு லாட்ரி கம்பெனி. அந்த லாட்ரி கம்பெனியினுடைய முதலாளியினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன் உங்க கூட இருக்காரு இல்லையா? ஆகவே வந்து உங்களுக்கு பணப்புழக்கம் எந்த அளவுக்கு இருக்கு. அதாவது நாளைக்கே வந்து எலக்ட்ரோலைட் மூலயமா வந்து இந்த எலக்ட்ரோ பாண்ட் அந்த தேர்தலுக்கு வந்து நிதி கொடுக்கலாம் அப்படின்னா மார்ட்டின் குடும்பத்துல இருந்து உங்களுக்கு நூறு கோடி கூட தான் வரும். ஆகவே நீங்க அதை வச்சு கூட தான் நீங்க வந்து அரசியல் பண்ணுவீங்க. இப்படியெல்லாம் உங்களுக்கு வருமானம் வந்து அங்கங்க இருந்து வருதே. ஆனா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு உலக தமிழர்கள் எல்லாருமே கட்சியை வளர்க்கணும், தமிழ் தேசியம் வளரணும், மக்களுக்கு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக தங்களால் முயன்ற ஆயிரம் ஐநூறு அப்படின்னு நிதி கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வைத்துதான் அந்த கட்சி வந்து வளர்ந்து வருகிறது. ஆகவே ஊர் வயிற்றுல அடிச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கு இந்த திரள் நிதியை பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி நாங்க மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் மரங்களுக்கும் கிளைகளுக்கும் அரசியல் பண்ணல, மக்களுக்கான அரசியல் தான் பண்றோம்னு சொல்லி ஒரு ட்விட்டை வந்து பேசி போட்டிருக்காரு. நீங்க மக்களுக்கான அரசியல் எண்ணத்தை புடுங்கிட்டீங்க. இது வரைக்கும் ரெண்டு வருஷம் வந்து நீங்க ஆகுது வந்து இது வரைக்கும் மக்களுக்கு நாங்க என்ன நல்லது செஞ்சிருக்கோம் நீங்க சொல்லுவீங்க. என்ன மிஞ்சி போனா என்ன சொல்லுவீங்க? அந்த கல்வி உதவித்தொகை வழங்கினோம், மோதிரம் வழங்கினோம், அங்க வந்து எல்லாருமே வந்து விஜய் அவர்கள் அப்படின்னு அப்படியே வந்து கட்டி புடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து அன்பை வெளிப்படுத்தினார்கள் மாணவர்கள், அதை சொல்ல போறீங்களா? மக்களுக்காக என்ன நலத்திட்டங்களை செஞ்சீங்க, மக்களுக்காக என்ன உதவிகள் செஞ்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒண்ணு ஒரு ஆணையுமே உதவாத ஆணையை தான் நீங்க வந்து புடுங்கிட்டு இருக்கீங்களே தவிர உதவும் ஆணையை ஒண்ணும் புடுங்கல அப்படின்றதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஆகவே வந்து மக்களுக்கான அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்க. ஆடு மாடு மரங்கள் மாநாடு இதெல்லாம் மக்களுக்கான அரசியல் இல்லையா? ஆடு மாடு வளர்த்தால் பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரத்தின் மூலம் மக்கள் பயன்பெறலாம். மரங்கள் வளர்க்கப்பட்டால் நாளைய சமுதாயம் இயற்கையின் போர்வையில் செழிப்புடன் வளரும். ஆகவே இதெல்லாம் மக்களுக்கான அரசியல் இல்லையா? நீங்க சொல்வது என்னது? அப்போ திமுகவின் எதிர்ப்பு தான் உங்களுடைய அரசியலா? குடும்ப அரசியலை எதிர்ப்பது தான் உங்களுடைய நோக்கமா? இதெல்லாம் மக்கள் அரசியலில் சேராதா? அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க தமிழ் தேசியம்ன்ற ஒரு ஒரு ஒற்றை சொல்லை கையில எடுத்துட்டீங்க. தமிழ் தேசியத்துல இதெல்லாம் அடங்காதா விஜய் அவர்களே அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆகவே நம்ம எதற்காக விஜயனுடைய தொண்டர்களை, விஜயனுடைய ரசிகர்களை தற்குறிகள், அணில் குஞ்சுகள் சொல்றோன்றது இந்த விஷயம் மூலியமாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டாக்டருக்கு படிச்சிருக்காரு, குறிப்பா டென்டல் டாக்டரா இருக்காரு. அப்படி இருந்துகிட்டு இவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு அப்படின்னா அதை பத்து பேர் பார்க்கும்போது அவனுக்கு நல்லது நடக்கிற மாதிரி போடணும். அப்போ நீ வந்து திரள் நிதி, மாடு ஆடு அரசியல் கிடையாது அப்படின்னு ஒரு மற்றொரு, அதாவது தமிழகத்துல மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை விமர்சனம் செய்வதற்கு உங்களுடைய கட்சி நபர்களுக்கும் உங்களுடைய கட்சி தலைவருக்கும் என்ன அருகதை இருக்கு? ஏன்னா நீங்க எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே ஒரு கட்சி தொடங்கி கொள்கை இல்ல கோட்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு நட்ட நடுவுல நிக்கிற ஒரே கட்சி நீங்க மட்டும்தான். இப்படி நான் எந்த ஒரு கட்சியும் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது. ஆகவே உங்க கட்சியே வந்து அடுத்த தேர்தலுக்கு இருக்குமா, இல்ல உங்க தலைவர் உங்களுக்கு டாட்டா காட்டிட்டு நடிக்க போயிடுவாரா அப்படின்னு தெரியல. இப்படி இருக்கும்போது ஒரு படித்த ஒரு நபர் போடக்கூடிய ட்விட்டினுடைய விவரம் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னு பாருங்க. அப்ப இதற்காக தான் டிவிகேவில் இருக்கக்கூடிய எல்லாரையுமே என்ன சொல்றாங்கன்னா தற்குறிகள், அணில்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல உங்க முதுகுல இருக்க அழுக்கு கழுவிட்டு பிறகு அடுத்தவர் கட்சியை விமர்சனம் செய்வதற்கு தயாராகுங்கள். ஏன்னா நீங்க விமர்சனம் செய்றீங்கன்னா ஒண்ணு கொள்கை ரீதியாவோ கோட்பாடு ரீதியாவோ ஸ்ட்ராங்கா இருக்கணும். இல்லையா நான் மக்களுடன் களத்துல நிக்கிறேன், மக்களுக்கு பிரச்சனைனா முதல்ல ஓடி வரக்கூடிய கட்சியாக டிவிகே தான் இருக்கு அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பேச வைப்பதற்காவது ஏதோ வாய்ப்பு கொடுக்கலாம். ஆனால் இந்த சிங்க கதைன்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு மட்டும்தான் வெளியே வந்து சிங்கம் டாட்டா காட்டிட்டு உள்ள போயிடும் அப்படின்னும் போது உங்களுக்கெல்லாம் பேசவே தகுதி கிடையாது. ஆகவே வந்து டிவிகே தொண்டர்களே, நீங்கள் இனியாவது திருந்துங்கள். இந்த மாதிரி ஒரு அர்த்தமற்ற ட்விட்டை போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க ஒரு ட்விட்டு போட்டீங்கன்னா அவங்க ஆயிரம் ட்விட்டு போடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த ஒரு அறிவார்ந்த ஒரு சிந்தனைகளும் இல்லை. ஆனால் அவர்கள் அறிவார்ந்த சிந்தனைகளோடு ஊறி ஒன்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.